சமீபத்தில் நடந்து முடிந்த அம்பானி வீட்டு கல்யாணத்தை பற்றி பேசாத வாய்களே இருக்க முடியாது. உலகமே வியந்த கல்யாணம் என்றால் அது ஆனந்த் அம்பானி திருமணமாகத்தான் இருக்க முடியும். இந்த திருமணத்திற்காக ஐயாயிரம் கோடி செலவு செய்துள்ளார்களாம் ஆனந்த் அம்பானி. திருமணத்தில் கலந்து கொண்ட பிரபலங்களுக்கு இரண்டு கோடி மதிப்புள்ள கை கடிகாரங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த திருமணம் குறித்து மறைமுகமாக பிரபலம் ஒருவர் பேசிய கருத்து வைரலாகி வருகின்றது. தெலுங்கு திரை உலகில் சூப்பர் ஸ்டார் நடிகர்களில் ஒருவரான நாகார்ஜுன் கூறிய விஷயம் ஒன்று இணையத்தில் படு வைரலாகி வருகின்றது. திருமணங்களில் கலந்து கொள்ள சினிமா நட்சத்திரங்கள் காசு வாங்குகிறார்கள் என அவர் கூறியுள்ளதுதான் பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது. அம்பானி வீட்டு திருமணத்தில் பங்கேற்ற பிரபலங்கள் காசு வாங்கிக் கொண்டுதான் வந்தார்கள் என ஒரு பக்கம் பேசப்பட்டது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என தெரியவில்லை. இந்த சூழலில் நாகார்ஜுனா பேசிய விஷயம்தான் தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது பழைய பேட்டியொன்றில் நடிகர் நாகார்ஜுனா பேசியிருந்தாலும் இதனை தற்போது ரசிகர்கள் வைரலாக்கி வருகிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது.